கைலாய மலை எப்போதும் மர்ம ஒளியில் மிளிர்கிறது. பண்டைய முனிகள் இதன் ரகசியங்களை சபதமாக காத்தனர். கைலாயம் பிரபஞ்சத்தின் நடுப்புள்ளி எனச் சொல்லப்படுகிறது. இதன் வடிவம் தெய்வீக பிரமிட் போல அமைந்துள்ளது. மலையைச் சுற்றி வினோத ஆற்றல் அலைகள் உணரப்படுகின்றன. யாரும் இதன் சிகரத்தை அடைய முடியாமல் திரும்பிவிட்டனர். திபெத்தியர்கள் சொல்வது, தூய்மையானவர்களே அருகே செல்ல முடியும். இங்கு நேர உணர்வு முற்றிலும் குழப்பமாகிறது. திசைகாட்டி கூட இங்கு சரியாக இயங்காது. அறிவியல் வரை எந்த விளக்கமும் இதுவரை இல்லை. கைலாயம் ராட்சஸ்தால் ஏரியில் சரியாக பிரதிபலிக்கிறது. மனசரோவரம் ஒளி நிரம்பிய புனித நீராக இருக்கிறது. இரு ஏரிகளும் யின் யாங் சமநிலையை காட்டுகின்றன. ஆசியாவின் நான்கு பெரிய நதிகளும் இங்கிருந்து தொடங்குகின்றன. இது தெய்வங்களின் சந்திப்பு புள்ளி என கூறப்படுகிறது. திபெத்திய கதைகளில் இது விண்ணின் படிக்கட்டு என்று வருகிறது. சிவபுராணம் கைலாயத்தை நித்தியமாக சித்தரிக்கிறது. மலையின் உள்ளே ஒளி மின்னும் அரண்மனை உள்ளது என நம்பப்படுகிறது. அது சிவபுரி என்ற தெய்வீக நகரமாக கூறப்படுகிறது. அங்கு சித்தர்களும் தெய்வங்களும் தங்கியிருக்கிறார்கள் என கூறப்படுகிறது. உண்மையான நுழைவு வாயில் ஞானிகளுக்கே மட்டும் தெரியும். பாதுகாப்பான தெய்வ சக்திகள் மலையைச் சுற்றி நிலை கொள்ளும். தியான நிலையில் முக்கோண வாயில் தோன்றும் என கூறப்படுகிறது. மலையின் உள்ளே ஒளி நிரம்பிய பெரிய குகைகள் உள்ளன. அங்குள்ள சுவர்கள் நட்சத்திரங்களைப் போல் பிரகாசிக்கின்றன. அங்கு ஒரு அறை முழுமையான மௌனத்தில் மூழ்கியிருக்கிறது. அந்த சுரங்கம் வேறு பரிமாணத்துக்கு வழிகாட்டும். மலையின் உள்ளே சிவனின் தியான மண்டபம் உள்ளது என நம்பப்படுகிறது. அங்கு நேரம் வேறுபடுகிறது. ஒரு நிமிடம் நூறாண்டு போல் இருக்கும். இங்கே சிவனின் தாண்டவ அதிர்வு கேட்கப்படும் என கூறப்படுகிறது. கைலாயம் இரவின் நட்சத்திரங்களைப் போலவே பிரதிபலிக்கிறது. சிகரத்தில் உள்ள பனி ஒருபோதும் உருகுவதில்லை.
உதயகாலத்தில் மலையில் நிழல் சரியான வடிவம் காட்டுகிறது. மலையைச் சுற்றி மையம் கொண்ட ஓசை எப்போதும் கேட்கிறது. சிலர் இங்கு ஓம் ஒலி இயற்கையாக எழுகிறது என சொல்கிறார்கள். முனிவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் தியானம் செய்ததாக பதிவுகள் உள்ளன. பாறைகளில் ரிஷிகளின் தடங்கள் இன்னும் காணப்படுகின்றன. எந்த பறவையும் விலங்கும் சிகரத்தை ஏற முயலாது. இங்குள்ள காலநிலை சில வினாடிகளில் மாறிவிடும். பயணிகள் நடப்பது குறுகியதாய் தோன்றும், நேர அமைப்பு மாறுகிறது. மலையின் மையத்தில் சுழலும் ஆற்றல் கோளம் உள்ளது. அதிலிருந்து விண்ணை எட்டும் ஒளிக்கம்பம் எழுகிறது. இதனை பிரபஞ்சத்தின் கண் என சில தந்திர நூல்கள் கூறுகின்றன. படைப்பின் ரகசிய வடிவமைப்பு இங்கே இருக்கும் என நம்பப்படுகிறது. இங்கே மரணமில்லாத மகான்கள் வாழ்கிறார்கள் என கதைகள் கூறுகின்றன. தூய்மையான ஆவி மட்டுமே மறைந்த வாயிலை திறக்க முடியும். சிவன் தியானிக்கும் நித்திய மண்டபம் மலையின் உள்ளே இருக்கிறது. கைலாயம் ஒரு மலை அல்ல, பல பரிமாண கட்டமைப்பாகும். இது மனிதர்களுக்காக அல்ல, தெய்வங்களுக்கு உருவாக்கப்பட்டது.